ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. ஸோ நண்பர்களே, நம்ம பாருங்கள், பாலிட்டி தான், இந்தியன் பாலிட்டி தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் முக்கியமான சட்ட விதிகள்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம அரசியலமைப்போட முக்கிய சட்ட திருத்தங்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஏன்னா சட்ட திருத்தங்கள் வந்து கண்டிப்பாக கொஸ்டின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதில் முக்கியமான சட்ட திருத்தங்கள் என்ன இருக்குது அப்படின்றத நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? சில சூழ்நிலைகளில் எவரை வேண்டுமானாலும் தடுப்பு காவலில் வைப்பதற்கான குடியரசுத் தலைவரின் அதிகாரம். ஸோ ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் வந்து பார்த்தோன்னா குடியரசுத் தலைவருக்கு இப்படி ஒரு அதிகாரம் இருக்குங்க. யாருனாலும் பண்ணலாம், தடுப்பு காவல் எடுத்து வச்சு அவங்கள வந்து இது பண்ணலாம் அப்படின்ற அந்த அதிகாரம் இருக்குது. ஸோ அந்த குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தை சொல்லக்கூடிய விதி எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு கொஸ்டினாக கேட்டிருந்தோம். ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா விதி முந்நூற்றி எழுபத்தி மூணுங்க. ஸோ விதி எழுபத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு தான் வந்து அதை வந்து குறிப்பிட்டு சொல்லுது. ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறது முக்கிய சட்ட திருத்தங்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ சட்ட திருத்தங்கள் சார்ந்த அந்த இதில் தவறானது எது அப்படின்னு பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஏ பாருங்கள், அரசியலமைப்பு பகுதி இருபதில் சரத்து முந்நூற்றி அறுபத்தெட்டு சட்ட திருத்தத்தை பற்றி கூறுகிறது. பி பாருங்க, அரசியலமைப்பு சட்டத்திருத்த மசோதா மாநில அமைச்சர் அல்லது ஏதேனும் ஒரு உறுப்பினரால் அறிமுகம் செய்யப்பட வேண்டும். அடுத்து பாருங்க, திருத்த மசோதா பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்ய குடியரசுத் தலைவரின் முன் அனுமதி வாங்க வேண்டும். அடுத்து டி பாருங்க, மசோதா இரு அவைகளில் ஒப்புதல் பெற்ற பிறகே குடியரசுத் தலைவருக்கு சமர்ப்பிக்கப்படும். ஓகேங்களா? அப்போ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்க சொல்லுங்க பார்க்கலாம், கெஸ் பண்ணி. சூப்பர், இந்நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் சிங்க. ஓகேங்களா? ஏன்னா அதான் அங்கே தவறாக இருக்குது. ஸோ அப்போ அரசியலமைப்போட பகுதி இருபதில் சரத்து முந்நூற்றி அறுபத்தெட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா எதை பற்றி சொல்லுது? இந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தங்களை பற்றி சொல்லுதுங்க. இது கரெக்டு தான். ஓகேங்களா? அடுத்து அரசியலமைப்போட சட்டத்திருத்த மசோதா மாநில அமைச்சரோ அப்படின்னா ஏதேனும் ஒரு உறுப்பினர் என்ன பண்ணணும், அறிமுகம் வந்து பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இதுவும் கரெக்டு தான், யாராவது ஒருத்தர் அறிமுகம் பண்ணணும். அதே போல் திருத்த மசோதாவை நீங்கள் பாராளுமன்றத்தில் அறிமுகம் செய்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரோட முன் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேங்களா? குடியரசுத் தலைவரோட அனுமதி வாங்கணுன்ற அவசியம் இல்லைங்க. ஓகேங்களா? அப்போ அனுமதி வாங்க வேண்டும் அப்படின்றது தவறு. ஏன்னா நீங்கள் அறிமுகம் செய்கிறப்போ வாங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அறிமுகம் செஞ்சிட்டீங்க, இப்போ ரெண்டு ரெண்டு அவைகள்லுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மசோதா ஒப்புதல் அடைஞ்சிச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் தான் நம்ம குடியரசுத் தலைவரோட பார்வைக்கு எதுவுமே சமர்ப்பிப்போம். ஓகேங்களா? அதுதான் அங்கே சொல்லியிருக்கு பாருங்க. அப்போ இதான் கரெக்டு. அப்போ முன் அனுமதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ சி வந்து இங்கே தவறாக இருக்குது. அடுத்து பாருங்க, ரெண்டாவது கொஸ்டின், சட்ட திருத்த மசோதா பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டால் குடியரசுத் தலைவர் கட்டாயம் கையொப்பம் இட வேண்டும் என கூறும் சட்ட திருத்தம் எது? பாருங்க, பாராளுமன்றத்தில் ரெண்டு அவைகள்லையும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த சட்ட திருத்த மசோதா வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றப்பட்டுச்சு அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்தவித பிரச்சனையும் பண்ணாமல் என்ன பண்ணணும், கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சட்ட திருத்த சட்ட திருத்தம் எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே கீழே இருக்குது பாருங்கள். ஸோ நான் ஆப்ஷன்ஸ் வாசிக்கல, எனக்கு கன்ஃபியூஸ் ஆகணும், நீங்கள் பார்த்துட்டு அப்படியே கெஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இது டெஸ்ட்டாக நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ ஏனோ தோணுன்னு சொல்லிட்டு நீங்கள் இது பண்ணிங்கன்னா அது வேஸ்ட்டாக தான் போகும். டெஸ்ட் போல் அட்டன் பண்ணுங்கள், ஒரு பேப்பரில் எடுத்து போட்டு பாருங்கள். அப்போ தான் நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னு உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். ஸோ இருபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுங்க. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று இருபத்தி நான்காவது சட்ட திருத்தம் தான் வந்து எதை பற்றி சொல்லுகின்றனா, பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது அந்த மசோதாவுக்கு குடியரசுத் தலைவர் என்ன பண்ணி ஆகணும், கட்டாயம் கையொப்பம் இட வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சட்ட திருத்தம் இருபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. மூன்றாவது கொஸ்டின், சிறப்பு பெரும்பான்மை மூலம் செய்யப்படும் திருத்தங்களில் பொருந்தாதது எது? ஓகேங்களா? ஸோ சட்ட திருத்தத்தை பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகையில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. ஓகேங்களா? சாதாரண பெரும்பான்மை மூலமாக, அப்படின்னா சிறப்பு பெரும்பான்மை மூலமாக, சிறப்பு பெரும்பான்மை மற்றும் மாநில சட்டமன்றங்களோட ஒப்புதல், இந்த மூன்று வகையில் தான் வந்து ஒரு மசோதா கொண்டு வந்து அதை வந்து சட்டமாக மாற்றுவாங்க. ஓகேங்களா? அப்போ அதில் சிறப்பு பெரும்பான்மை மூலமாக செய்யப்படும் திருத்தங்களில் பொருந்தாதது எது? ஸோ பாருங்கள், நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அடிப்படை உரிமைகள், அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடுகள், குடியுரிமை தொடர்பான திருத்தங்கள், சாதாரண பெரும்பான்மை மூலம் திருத்தப்படாத மற்ற சலுகைகள். சூப்பருங்க. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சீதா வந்து இதுக்கான ஆன்சர், குடியுரிமை தொடர்பான திருத்தங்கள். ஏன்னா குடியுரிமை தொடர்பான திருத்தங்களை நீங்கள் சாதாரண பெரும்பான்மை மூலமாகவே நீங்கள் வந்து திருத்த முடியுங்க. சாதாரண பெரும்பான்மை என்னப்பா, அவைக்கு வருகை புரிந்த வாக்களிக்கும் நபர்களில் ஸோ வருகை புரிஞ்சு ஒரு ஐம்பது சதவீதம் பேர் அதுக்கு வந்து வாக்களிச்சிட்டாங்கனாலே போதும், அதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாங்க. ஓகேங்களா? இதே சிறப்பு பெரும்பான்மை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா அவையில் இருக்கிற மொத்த உறுப்பினர்களில் மூணில் ரெண்டு பேர், நான் மூணு பங்குல ரெண்டு பங்கு என்ன பண்ணியிருக்கணும், குறையாமல் வருகை புரிஞ்சிருக்கணும். அதில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே அவங்க என்ன பண்ணணும், வாக்கு செலுத்தணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அது சிறப்பு பெரும்பான்மையாக கருதப்படும். ஓகேங்களா? அப்போ சிறப்பு பெரும்பான்மை மூலமாக தான் வந்து எது திருத்த முடியும்னா அடிப்படை உரிமைகளை சிறப்பு பெரும்பான்மை மூலம் திருத்த முடியும். அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறை கோட்பாடுகளை சிறப்பு பெரும்பான்மை மூலம் திருத்த முடியும். அதே போல் சாதாரண பெரும்பான்மை மூலம் திருத்தப்படாத மற்ற சலுகைகளையும் சிறப்பு பெரும்பான்மை மூலம் தான் திருத்த முடியும். ஓகேங்களா? இதில் பொருந்தாத்து வந்து குடியுரிமை தொடர்பான திருத்தங்கள், இது சாதாரண பெரும்பான்மை மூலமாகவே நம்மளால் என்ன பண்ண முடியும், திருத்த முடியும். ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம first question sorry fourth question பார்க்கலாம் பாருங்க. நில சீர்திருத்தம் தொடர்பாக ஒன்பதாவது அட்டவணை சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? பாருங்க, நில சீர்திருத்தம் தொடர்பாக ஒன்பதாவது அட்டவணை சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? நாலு ஆப்ஷன்ஸ் கீழே இருக்கு பாருங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்ன பார்க்கலாங்களா? ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஒன்னாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? ஸோ ஒன்றாவது சட்ட திருத்தமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று என்ன பண்ணிச்சுன்னா நில திருத்தம், அதாவது இந்த ஜமீன்தாரி முறை ஒழிப்பு வந்து முக்கிய ஒரு கரு குறிக்கோளை வந்து எடுத்தப்பட்டதுங்க. ஓகேங்களா? ஸோ அதன் அடிப்படையில் நில சீர்திருத்தத்தை கொண்டு வந்து ஒன்பதாவது அட்டவணை வந்து என்ன பண்ணப்பட்டதுங்க, சேர்க்கப்பட்டதுங்க. ஓகேங்களா? அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று ஒன்றாவது சட்ட திருத்தம். ஓகேங்களா? ஏதான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கு பொதுவான உயர்நீதிமன்றம் மற்றும் ஆளுநர் இருக்கலாம் என கூறும் சட்ட திருத்தம் எது? பாருங்க, ஒரு ஒன்று அல்ல ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்கள் அல்லது யூனியன் பிரதேசங்களுக்கு என்ன பண்ணலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட ஆளுநர், அதாவது ஒரே ஆளுநரே வந்து ரெண்டு யூனியன் பிரதேசங்களும் இருக்கலாம், ஒரே உயர்நீதிமன்றம் ரெண்டு யூனியன் பிரதேசங்களுக்கும் மாநிலங்களுக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சட்ட திருத்தம் எது? ஸோ ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கீழே இருக்கு பாருங்க. சூப்பர். ஸோ ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஓகேங்களா? சரி சார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு வரணும், டைப்பிங் மிஸ்டேக். ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அப்படின்றதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சருங்க. ஓகேங்களா? ஐம்பத்தி ஆறு. அப்போ பி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அப்போ ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மூலமாக தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு என்ன பண்ணலாம், யூனியன் பிரதேசங்களுக்கு பொதுவாக ஒரு உயர்நீதிமன்றம் இருக்கலாம், பொதுவாக ஒரு ஆளுநர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கூறியிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள், எட்டாவது அட்டவணையில் பதினைந்தாவது மொழியாக சிந்தி மொழி சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? நேற்று தான் பார்த்தோம் நம்ம. ஓகேங்களா? ஸோ முதல்ல வந்து பதினான்கு மொழிகள் தான் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அங்கீகரிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பதினைந்தாவது மொழியாக சிந்து மொழி அங்கீகரிச்சிருப்பாங்க. அப்போ எட்டாவது அட்டவணையில் பதினைந்தாவது மொழியாக இந்த சிந்து மொழி சேர்க்கப்பட்ட அந்த சட்ட திருத்தம் எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்விங்க. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது பாருங்கள். ஆன்சரை நீங்கள் வந்து கெஸ் பண்ணுங்கள். அதனால் ஈஸியாக கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஏதாங்க இதுக்கான கரெக்டான ஆன்சர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு இருபத்தி ஓராவது சட்ட திருத்தம். ஸோ இருபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழின் அடிப்படையில் தான் எட்டாவது அட்டவணையில் பதினைந்தாவது மொழியாக சிந்தி மொழியை வந்து சேர்க்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் பாருங்க. லோக்சபா எம்பிக்களின் எண்ணிக்கை ஐநூற்றி இருபத்தைந்துலேருந்து ஐநூற்றி நாற்பத்தைந்தாக சட்ட திருத்தம் எது? ஓகேங்களா? ஸோ இது இப்போ எலெக்ஷன் நடந்து முடிஞ்சுக்கிறதுனால இது நம்ம கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். அதனால தான் இந்த கேள்வி எடுக்கப்பட்டிருக்குங்க. அப்போ லோக்சபா எம்பிக்களோட எண்ணிக்கை ஐநூற்றி இருபத்தைஞ்சிலிருந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சாக மாறிய சட்ட திருத்தம் எது? ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது, நீங்கள் போட்டு பாருங்கள். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? முப்பத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. ஓகேங்களா? ஸோ நைன்டீன் செவன்ட்டி டூங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மக்களவை உறுப்பினரோட எண்ணிக்கை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, எதுலேருந்து ஐ ஐநூற்றி இருபத்தஞ்சிலிருந்து ஐநூற்றி நாற்பத்தி ஐந்தாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஸோ இதில் முப்பத்தி ரெண்டை பொறுத்தவரையிலும் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த தெலுங்கானா மக்களுக்கான சிறப்பான விதிகளை சொல்லக்கூடியதாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு இது வந்து சிக்கிமோட முழு அந்தஸ்து. ஓகேங்களா? சிக்கிமோட மாநில அந்தஸ்தாக மாறுது இல்லையா, முழு அந்தஸ்து சொன்னதான் வந்து முப்பத்தி ஆறு. ஓகேங்களா? சரிங்க. இது நாற்பத்தி ஒன்று பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா மாநில பொதுப்பணி ஆணையத்தோட அந்த உறுப்பினர்களோட ஓய்வு வந்து அறுபதுலேருந்து அறுபத்தி ரெண்டாம் மாதம் தான் வந்து இதுங்க. சரிங்களா? ஆனால் இதுக்கான ஆன்சர் முப்பத்தி ஒன்று சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தஞ்சிலிருந்து ஐநூற்றி நாற்பத்தைந்தாக மாற்றிய அந்த சட்ட திருத்தம்.
அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுடன் தொடர்பற்றது எது? பாருங்கள், நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஏ ஆப்ஷன் பாருங்கள். இது ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரைப்படி இந்திரா காந்தி அரசால் உருவாக்கப்பட்டது. சிறு அரசியல் அமைப்பு என அழைக்கப்படுகிறது. முகவுரையில் உள்ள சமத்துவம், மதச்சார்பற்ற, ஒருங்கிணைந்த எனும் வார்த்தைகளை சேர்த்தது. அடிப்படை உரிமைகளை புதிதாக பகுதி நான்கு ஏவில் ஏ மூலம் சேர்க்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இதில் எது தவறாக இருக்குது அப்படின்றத கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ நல்லா படிச்சுங்க. வாசிக்கிறப்ப என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, இதை வந்து கெஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டி தாங்க வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஏங்க? ஏன்னா டி தான் இங்கே தவறாக இருக்குது. ஏன்னா இது ஸ்வரன் சிங் கமிட்டியால் இந்திரா காந்தி தான் வந்து உருவாக்கியிருப்பாங்க. கரெக்டு தான். இது ஒரு மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நிறைய திருத்தங்கள் பண்ணதால் மினி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது முகவரில் உள்ள சமத்துவம், மதச்சார்பற்ற, ஒருங்கிணைந்த அப்படின்ற வார்த்தைகள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணியிருப்பாங்க. இதுவும் கரெக்டு தான். ஆனால் இது அடிப்படை உரிமைகள் எடுத்து வந்திருக்க மாட்டாங்க, அடிப்படை கடமைகள். ஓகேங்களா? ஏன்னா அடிப்படை உரிமைகள் ஆல்ரெடி பகுதி மூணில் இருக்கும். இது பகுதி நான்கு ஏழு அடிப்படை கடமைகள் வந்து பார்த்தோன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு மூலமாக வந்து சேர்த்துருப்பாங்க. அப்போ அடிப்படை கடமைகள் வந்துருக்கணும். அப்போ டி தான் இங்கே தவறாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். பகுதி பதினான்கு ஏவில் நிர்வாக தீர்ப்பாயங்கள் மற்றும் தீர்ப்பாயங்களை ஏற்படுத்திய சட்ட திருத்தம் எது? ஓகேங்களா? ஸோ நிர்வாக தீர்ப்பாயங்களையும் மற்றும் தீர்ப்பாயங்களை ஏற்படுத்திய சட்ட திருத்தம் எது? ஓகேங்களா? ஸோ இங்கே இது வந்து இந்த பக்கம் வந்திருக்கணும், கோடு டைப்பிங்கில் மாற்றி போட்டிருக்கு. ஸோ பதினான்கு ஏவான நிர்வாக தீர்ப்பாயங்களை ஏற்படுத்திய அந்த சட்ட திருத்தம் எது? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அதே தாங்க, நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. ஸோ நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் தான் இதையும் கொண்டு வந்திருப்பாங்க. நிர்வாக தீர்ப்பாயங்களை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். சொத்துரிமை பத்தொன்பது எஃப் ஆன சொத்துரிமை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு விதி முந்நூறு ஏயின் கீழ் சாதாரண சட்ட உரிமையாக வைக்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? சூப்பர். எதுங்க? நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸோ நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த சாதாரண உரிமையாக வந்து சொத்துரிமை எத்தனை முந்நூறு ஏழு வந்து வச்சிருப்பாங்க. இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி, நல்லா ஞாபகம் வச்சுங்க. நாற்பத்தி நான்காவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடுத்து பாருங்க, தவறானது எது? அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் இருக்கக்கூடிய அந்த கூற்றுகளில் தவறானது எது அப்படின்றதாங்க உங்களுக்கான ஆப்ஷன்ஸ். மொரார்ஜி தேசாய் அரச தேசாய் அரசால் உருவாக்கப்பட்டது. நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திரா காந்தி வெளியிட்ட தவறுகளை சரி செய்ய வெளியிடப்பட்டது. லோக்சபா மற்றும் சட்டமன்ற பதவிக்காலம் ஐந்திலிருந்து ஆறு ஆண்டு ஆறு வருடமாக்கப்பட்டது. கேபினெட் எனும் வார்த்தை அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது.
சூப்பர். இதில் எங்க தவறாக இருக்குது? சி தாங்க இதில் தவறாக இருக்குது. இதுக்கான ஆன்சர் சிங்க. ஏன்னா நாற்பத்தி நான்காவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மொரார்ஜி தேசாய் அரசால் தான் உருவாக்கப்பட்டிருக்கும். இந்திரா காந்தி அம்மையார் ஏற்படுத்திய அந்த தவறுகளை சரி செய்யறதுக்காக வெளியிட்டிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோக்சபா சட்டமன்றங்களோட பதவி காலம் ஆறுலேருந்து ஐந்தாக மாற்றிருப்பாங்க. ஏன்னா நாற்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறில் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஐந்து ஆண்டுகளிலிருந்து ஆறு ஆண்டுகளாக மாற்றிருப்பாங்க. அது திருப்பி இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, ஆறு ஆண்டுகளிலிருந்து ஐந்து ஆண்டுகளாக வந்து மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து தவறாக இருக்கிறது தான் அஞ்சு ஆறுலேருந்து மறுபடியும் அஞ்சாக மாற்றிருப்பாங்க. ஓகேங்களா? கேபினெட் என்னும் வார்த்தையை வந்து அரசியலமைப்பில் இது மூலமாக தான் சேர்த்திருப்பாங்க. அடுத்து உள்நாட்டு கலவரம் அப்படின்றத நீக்கிட்டு ஆயுதமேந்திய கிளர்ச்சி அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சேர்த்திருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்களோட இதுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாவது கொஸ்டின், தேசிய நெருக்கடி நிலையின் போது கூட அடிப்படை உரிமைகளின் விதி இருபது மற்றும் இருபத்தி ஒன்னை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கக்கூடாது என கூறும் சட்ட திருத்தம் எது? இது ரொம்ப முக்கியங்க. ஸோ சரி, தேசிய நெருக்கடி நிலையை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்போ அந்த அடிப்படை உரிமைகளில் இருக்கக்கூடிய விதி இருபது மற்றும் இருபத்தொன்னு சாதாரண என்ன பண்ணக்கூடாது, நிறுத்தி வைக்கக்கூடாது என சொல்லக்கூடிய அந்த சட்ட திருத்தம் எது? சூப்பர், அதே தாங்க நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஸோ நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு தான் இதையும் சொல்லியிருக்குங்க. தேசிய நெருக்கடி நிலை வரப்ப என்ன பண்ணக்கூடாது, இந்த விதி இருபத்தையும் இருபத்தொன்னையும் தற்காலிகமாக கூட என்ன பண்ணக்கூடாது, நிறுத்தி வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சட்ட திருத்தம் நாற்பத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கட்சி தாவல் தடை சட்டம் எனப்படும் பத்தாவது அட்டவணை அரசியலமைப்பில் சேர்த்த சட்ட திருத்தம் எது? ஸோ கட்சி தாவல் தடை சட்டம். ஸோ கட்சி தாவல் தடை சட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதை பத்தாவது அட்டவணையில் அரசியலமைப்பில் சேர்த்த அந்த சட்ட திருத்தம் எது அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. சூப்பர், இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? ஐம்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஸோ ஐம்பத்தி ரெண்டாவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு பிரகாரம் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த கட்சி தாவல் தடை சட்டம் வந்து என்ன பண்ணப்பட்டிருக்கும், ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அப்போ ஐம்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து. ஓகே, வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டாக குறைப்பு செய்யப்பட்ட சட்ட திருத்தம் எது? இதுவும் ரொம்ப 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 முக்கியங்க. வாக்களிக்கும் வயது என்ன பண்ணியிருப்பாங்க, ஸோ இருபத்தி ஒன்றுலேருந்து எதுவாக குறைச்சிருப்பாங்க, பதினெட்டு வயசாக வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, குறைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அது ஏற்படுத்திய அந்த சட்ட திருத்தம் எது? இது ரொம்ப ரொம்ப முக்கியம், நல்லா ஞாபகம் வச்சுங்க. சூப்பர், இதுங்க டி தாங்க இதுக்கான ஆன்சர். அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஸோ அறுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு மூலமாக தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இவங்க இருபத்தோரு வயசுலேருந்து பதினெட்டு வயசாக வந்து குறைச்சிருப்பாங்க. இது யாரால் ஏற்படுத்தப்படுதுன்னா ராஜீவ்காந்தி அரசால் தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கும். ஆனால் இது எப்போ நடைமுறைக்கு வந்திருக்கும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தான் வந்து இது நடைமுறைக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? ஆனால் எண்பத்தி எட்டில் என்ன பண்ணியிருப்பாங்க, திருத்திட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போது அறுபத்தி ஓராவது திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு தான் இருபத்தோரு வயதுலேருந்து பதினெட்டு வயதாக குறைச்ச சட்ட திருத்தம். அடுத்து டெல்லி தேசிய தலைநகராக அறிவிக்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? டெல்லியை வந்து தேசிய தலைநகராக அறிவிக்கப்பட்ட சட்ட திருத்தம் எது?
சூப்பர். அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுங்க. ஸோ அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பிரகாரம் தான் என்ன பண்ணுறாங்க, டெல்லியை வந்து தேசிய தலைநகராக என்ன பண்ணுறாங்க, அறிவிக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ டெல்லியை தேசிய தலைநகராக அறிவித்த சட்ட திருத்தம் எதுனா அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அடுத்து பதினாறு கொஸ்டின் பார்க்கணும். இதுவும் ரொம்ப முக்கியம். நேபாளி, கொங்கினி, மணிப்புரி ஆகிய மொழிகள் எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? பாருங்க, நேபாளி, கொங்கினி, மணிப்புரி ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். சிந்தி மொழியை எட்டாவது அட்டவணையில் வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாவது மொழியாக சேர்த்துருப்பாங்க. அதனோட சட்ட திருத்தம் இருபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுன்னு ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்துட்டோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, பதினாறாவது நேபாளியாகவும் பதினேழு கொங்குனியாகவும் பதினெட்டு மணிப்புரி மொழியாகவும் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது அட்டவணையில் சேர்த்துருப்பாங்க. அது சேர்க்கப்பட்ட அந்த சட்ட திருத்தம் எது? சூப்பர். எதுங்க? எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிரகாரம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா கொங்குனி, மணிப்புரி, நேபாளி. ஓகேங்களா? ஸோ இந்த மூன்று மொழிகள் வந்து என்ன பண்ணப்படுதுங்க, சேர்க்கப்படுதுங்க. ஓகேங்களா? ஸோ கொங்குனி, மணிப்புரி, நேபாளி ஆகிய மொழிகள் வந்து என்ன பண்ணப்படுது, சேர்க்கப்படுது. அடுத்து பதினேழு கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. பஞ்சாயத்து ராஜ் எனும் இருபத்தொன்பது பொருண்மைகளை கொண்ட பதினோராவது அட்டவணை சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? பாருங்க, எவ்வளோ கொஸ்டின் இதில் அடங்கிச்சு பாருங்க. அப்போ பஞ்சாயத்து ராஜ் வந்து இருபத்தொம்போது கடமைகளை கொண்டது, பதினோராவது அட்டவணையில் இருக்குது அப்படின்றதையும் சேர்த்துட்டோம். அதனோட சட்ட திருத்தம் எது அப்படின்றதாங்க இங்கே நம்ம கேட்குறோம். ஓகேங்களா? அப்போ பஞ்சாயத்து ராஜை ப பன்னெண்டாவது அட்டவணையில் பகுதி ஒன்பது பன்னெண்டாவது பன்னெண்டாவது சரிங்க பன்னெண்டாவது அட்டவணையில் சேர்த்த அந்த சட்ட திருத்தம் எது? சூப்பர். என்ன கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க? எழுபத்தி மூன்றாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுங்க. ஸோ எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிரகாரம் தான் பஞ்சாயத்து ராஜ பதினோராவது அட்டவணையில் வந்து சேர்க்கிறாங்க. அதே போல் ஒன்பதாவது பகுதி ஒன்பதுலேயும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்துருப்பாங்க. ஓகேங்களா? இது இருபத்தொன்பது கடமைகளை கொண்டது. அடுத்து பாருங்க, நகர்பாலிகாவின் பதினெட்டு அடிப்படை பணிகளை கொண்ட பன்னெண்டாவது அட்டவணை சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? பாருங்க, அடுத்த அட்டவணையே நகர்பாலிகா தான். இதில் பதினெட்டு கடமைகள் இருக்குது. இதுன்னு அட்டவணையில் சேர்க்கப்பட்ட அந்த சட்ட திருத்தம் எது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. ஸோ எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிரகாரம் தான் என்ன பண்ணுறாங்க, நகர்பாலிகாவை ஒன்பது ஏவா வந்து பகுதியில் வந்து சேர்க்குறாங்க, பன்னெண்டாவது அட்டவணையாகவும் சேர்க்குறாங்க. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது பத்தொன்பது பாருங்க. தமிழ்நாடு இடஒதுக்கீடு சட்டம் ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்த சட்ட திருத்தம் எது? ஸோ தமிழ்நாடோட அந்த இடஒதுக்கீடு, ஸோ தமிழ்நாடோட இடஒதுக்கீடு என்ன பண்ணியிருப்பாங்க, நைன்டீன் நைன்டி ஃபோரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது அட்டவணையில் வந்து சேர்த்துருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறோம், அதை தான் இப்போ தூரம் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு இடஒதுக்கீடு வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை ஏற்படுத்திய அந்த சட்ட திருத்தம் எது அப்படின்னா எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. ஓகேங்களா? ஸோ எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம் நைன்டீன் நைன்டி ஃபோர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட அந்த இடஒதுக்கீடு சட்டம் ஒன்பதாவது அட்டவணையில் சேர்த்த சட்ட திருத்தம்.
அடுத்து பட்டியல் இனத்தவர் மற்றும் பழங்குடியினருக்கு அரசாங்க வேலை பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? ஓகேங்களா? ஸோ பட்டியல் இனத்தவராவோ பழங்குடியினராவோ அதை எஸ்சி எஸ்டிஓ இருந்தால் அவங்களுக்கு அரசு பணிகள் என்ன பண்ணுறாங்க, பதவி உயர்வில் இடஒதுக்கீடு த சொன்ன அந்த சட்ட திருத்தம் எது? சூப்பர். எழுபத்தி ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. ஓகேங்களா? ஸோ எழுபத்தி ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்துன்னு வரணுங்க. ஸோ எழுபத்தி ஏழாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தின் பிரகாரம் தான் என்ன பண்ணுறாங்க, எஸ்சி எஸ்டி பிரிவினர்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அரசு பணிகளில் பதவி உயர்வு வந்து வழங்குறாங்க. அடுத்து இது ரொம்ப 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 முக்கியம், நிறைய டைம் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஆறு முதல் பதினாலு வயது குழந்தைகளுக்கு கட்டாய இலவச இலவச கல்வி வழங்கும் உரிமை ஏற்படுத்திய சட்ட திருத்தம் எது? ஸோ ஆறு முதல் பன்னெண்டு வயது உள்ள குழந்தைங்களுக்கு என்ன பண்ணணும், கட்ட பதினாலு வயது உள்ள குழந்தைகளுக்கு கட்டாயமாக இலவச கல்வி வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்படுத்திய அந்த சட்ட திருத்தம் எது? சூப்பர். எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி ரெண்டு. ஸோ எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி ரெண்டு பிரகாரம் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த இருபத்தொன்று ஏ அப்படின்ற அந்த அடிப்படை உரிமைகளில் இருபத்தொன்று ஏவை வந்து சேர்க்கிறாங்க. இது என்ன சொல்லுது, ஆறு முதல் பதினாலு வயது வர குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும், கட்டாயமான இலவச கல்வியை வந்து வழங்கணும் அப்படின்றத வந்து என்ன பண்ணுறாங்க, சொல்கிறாங்க. ஸோ மொத்தமாக வந்து பதினோராவது அடிப்படை கடமையாக வந்து இதை சேர்த்துருப்பாங்க. ஓகேங்களா? இதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், பதினோராவது அடிப்படை கடமையாக தான் இதை வந்து சேர்த்துருப்பாங்க. சரிங்களா? அப்போ எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி ரெண்டு. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. எட்டாவது அட்டவணையில் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி ரெண்டாவது மொழிகளான போடா, டோங்கிரி, மைதிலி, சந்தாலி ஆகிய மொழிகள் சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சிந்தி மொழி எப்போ சேர்த்துருக்காங்கன்னு பார்த்தோம். இருபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. இருபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் பாஞ்சாவது மொழியாக சிந்தி மொழியை சேர்த்தாங்கன்னு நம்ம வந்து பார்த்தோம். ஓகேங்களா? அதே போல் எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் எழுபத்தி ஓராவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தோம். கொங்கணி, மணிப்புரி, நேபாளி போன்ற மொழிகளை பதினாறு, பதினேழு, பதினெட்டாக சேர்த்தாங்கன்னு நம்ம வந்து பார்த்தோம். இப்போ அதுக்கப்புறம் இருபத்தி ரெண்டாவது மொழிகளாக வந்து நான்கு மொழிகள் சேர்க்கப்பட்ட சட்ட திருத்தம் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி மூணு. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி மூணின் பிரகாரம் தான் என்ன பண்ணுறாங்க, இந்த போடா, டோங்கிரி, மைத்திலி, சந்தாலி போன்ற மொழிகள் வந்து பத்தொம்போது, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டாவது மொழிகளாக வந்து சேர்க்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ மொத்தம் இருபத்தி ரெண்டு மொழிகளான சட்ட திருத்தம் வந்து இதுதான். அப்போது எட்டாவது அட்டவணையிலும் சேர்க்கப்பட்ட மொழி வந்து சட்ட திருத்தமும் இதுதான். சரிங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது நூறாவது சட்ட திருத்தம் எந்த நாட்டுடன் எல்லை பிரச்சனை தொடர்புடையது? ஸோ நூற்றா நூறாவது சட்ட திருத்தம் பாருங்கள், எந்த நாட்டுடன் எல்லை பிரச்சனை தொடர்புடையது? ஸோ இது நம்ம இதை பற்றி நம்ம நேற்றே பார்த்தோம். ஓகேங்களா? இந்தியா மற்றும் பங்களாதேஷ். ஓகேங்களா? இதை நம்ம என்னன்னு சொல்லுவோம், லேண்ட் பவுண்டரி அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்தியா பங்களாதேஷ் கிட்டே இருக்கக்கூடிய அந்த நில எல்லை பிரச்சனை வந்து தீர்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகேங்களா? நம்ம கிட்ட இருந்த ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட இடங்களை பங்களாதேஷ் கிட்டையும் அவங்க கிட்ட இருந்து ஒரு ஐம்பத்தி ரெண்டு குடியிருப்புகளையும் நம்ம கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. இதுதான் வந்து இந்தியா பங்களாதேஷ் கிட்டே இருந்த அந்த L B A land land boundary agreement அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அக்ரிமெண்ட்டுங்க. ஓகேங்களா? நூறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு.
அடுத்து பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பொது வகுப்பினருக்கு ஓகேங்களா பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கிய சட்ட திருத்தம் எது? ஸோ பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய அந்த பொது வகுப்பினர் ஓபிசி இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கிய சட்ட திருத்தம் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நூற்றி மூணாவது சட்ட திருத்தம். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நூற்றி மூணாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுங்க. நூற்றி மூணாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மூலமாக என்ன பண்ணுறாங்கடானா இவங்க பொது வகுப்பினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வந்து வழங்குறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஐந்தாவது கேள்விங்க. ஓகேங்களா? நூற்றி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எதனுடன் தொடர்புடையது? பாருங்கள், நூற்றி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கொண்டு வந்தாங்க. ஸோ அந்த சட்ட திருத்தம் எதனுடன் தொடர்புடையது அப்படின்றதாங்க உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சரை நீங்கள் எங்கே சொல்ல போகிறீங்க? கமெண்ட்டில் வந்து சொல்ல போகிறீங்க, இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். பாருங்கள், நாலு ஆப்ஷன் இருக்குது. பிற்படுத்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம், மக்களவை மாநில சட்டமன்றங்களில் பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடு, மக்களவை மாநில சட்டப்பேரவைகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு, ஓபிசி சமூகத்தின் முடிவு செய்யும் ஆளுநரின் அதிகாரம். ஓகேங்களா? அப்போது இது நாலுத்துல எது ஆன்சராக வரும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை உங்களுக்கு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் தெரிஞ்சால் தயவுசெய்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஏன்னா தெரியாதவங்க அதை பார்த்து கூட தெரிஞ்சுப்பாங்க, உங்களுக்கும் அது ஒரு டைம் மெமரி ஆகும். சரிங்களா? சரிங்க, கண்டிப்பாக இந்த இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம எடுத்துக்கிற சட்டத்திட்டங்களுமே ரொம்ப முக்கியமான சட்டத்திட்டங்கள் தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இதை நல்லா பார்த்துங்க, கண்டிப்பாக எக்ஸாமில் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேங்களா? ஸோ அடுத்து நீங்கள் கான்ஸ்டியூஷனில் படிக்க வேண்டிய டாபிக் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குடியுரிமை. ஓகேங்களா? ஸோ குடியுரிமை படிச்சுட்டு தயாராக இருங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப்பிங்க. ஏன்னா இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம், சிஏஏ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இஷ்யூவாக இருக்குன்றதுனால குடியுரிமை சார்ந்த கேள்விகள் ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வரதுக்கான வாய்ப்புகள் இதில் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ நீங்கள் அடுத்து படிக்க வேண்டிய டாபிக் குடியுரிமை தான் நீங்கள் வந்து படிக்கணும். குடியுரிமை முடிச்சதுக்கப்புறம் நம்ம அடிப்படை உரிமைகள் வந்து போயிடலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன டாப்பிக்காக தான் இருக்கும். நல்லா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், படிக்கலாம். குடியுரிமை படிச்சுட்டு தயாராக இருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.